Hello YouTube family, welcome to Sugan's home. இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கா சூப்பரான ஒரு மாலை கோர்க்கிற வீடியோ தாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாலையை நீங்க வீட்லயே கோர்த்தரலாம். இதோட விலை கூட ரொம்ப கம்மி தாங்க. நூறு ரூபாய் இருந்தாலே போதும். கட்டுறதுக்கு கூட ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும். இந்த மாலையை கட்டுறதுக்கு நான் சாமந்தி பூ ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க. விலை கூட ஐம்பது ரூபா தான். ரோஸ் வந்து ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு எடுத்தாலே போதுங்க. ரோஸ் வந்து நல்லா மலர்ந்த மாதிரி இருக்கணும். நல்லா ரெட் கலரா இருந்தா மாலை பாக்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். மெயினா நம்ம பார்க்க வேண்டியது இந்த நூல் தான். பைண்டிங் நூலுன்னு கடைகள்ல கேட்டாலே கிடைக்குங்க. மூணு இன்ச் அளவுக்கு ஊசி எடுத்துக்கோங்க. பூல நிறைய புழு இருக்கும். நம்ம கழுவெல்லாம் வேண்டியதுல, கழுவுனா நம்ம பூவெல்லாம் அழுகி போயிடும். எல்லா பூவையும் தனியா பிரிச்சிங்கன்னா புழுவெல்லாம் தனியா பிரிஞ்சு வந்துடும். நூல் வேணுங்கிற சைஸுக்கு அளந்து கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு அடி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ஆனா நம்ம மூணு அடிக்கும் சேர்த்தியே போட போறது இல்ல. நம்ம ரெண்டு அடி தான் யூஸ் பண்ண போறோம். கொஞ்சம் நூல் விட்டு கட்டினாதான் நம்ம அடியில குஞ்சம் வச்சு கட்டுறோம்ல, அதுக்கு யூஸ் ஆகும். ஸ்டாப்பருக்காக நான் வந்து ரோஜா இதழோட காம்பு இருக்குல்ல, அதை எடுத்து கோர்த்திருக்கேங்க. இப்படி நீங்க கோர்க்கும் போது லாஸ்ட் வரைக்கும் நம்ம கோர்க்கலாம். பூ வந்து கீழே விழவே விழாதுங்க. ரொம்ப சிம்பிளா ஈஸியா வீட்லயே கட்டி முடிச்சிடலாம். கடைகள்ல மாலை விலை ரொம்ப அதிகமா இருக்கும். வெறும் பத்தே நிமிஷம் டைம் எடுத்து பூவை ஃப்ரெஷ்ஷா மட்டும் பார்த்து வாங்கிட்டு வாங்களேன். மாலை அவ்வளோ சூப்பரா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஊசியில முதல்ல சாமங்கி பூவோட மேல் பகுதியை மட்டும் தான் வைக்கணுங்க. அப்பதான் பூ பார்க்க பந்து போல இருக்கும். கடைகள்ல நம்ம கடைக்குள்ள மாலை அதே பினிஷிங்ல வரும். பூவோட காம்பு அரை பகுதி உள்ள இருக்கணும், அரை பகுதி வெளியில இருக்கணும். அப்படி ரவுண்டா வச்சு கோர்த்துக்கோங்க. அஞ்சு பூ வச்சாலே போதுங்க, பாக்கறதுக்கு பந்து போல இருக்கும். இந்த மெத்தட்ல நீங்க பூ கோர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா இனிமேல் மாலைய கடையிலேயே வாங்க மாட்டீங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா வீட்லயே நீங்க பண்ணி முடிச்சிருவீங்க. சென்டர்ல மட்டும் ஒரே ஒரு பூவை அமுத்தி வச்சிருங்க. அப்பதான் பாக்கறதுக்கு பால் மாதிரியே இருக்கு பாருங்க. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. பூ ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மாலை பாக்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் இழுத்து விட்டுருங்க, கீழேயே வராது. ஏன்னா நம்ம ஸ்டாப்பருக்காக காம்பை வச்சிருக்கோம்ல, அது அப்படியே செட் ஆயிடும். அதே மாதிரி இடையில ரோஸ் வச்சு கட்டலாம். நான் ஒரு பகுதியில மட்டும் ரோஸ் வச்சிருக்கேங்க. கீழ் பகுதிய ஊசியில வச்சு கோர்த்துட்டு அதே மாதிரி அரை காம்பு உள்ள அரை காம்பு வெளியில அப்படிங்கிற விகிதத்துல பண்ணீங்கன்னா இதுவும் பாக்கறதுக்கு பந்து போல இருக்குங்க. மஞ்சளுக்கு இடையில ரோஸ் வச்சு கோர்க்கும் போது வாசனையும் சூப்பரா இருக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த மாதிரி மாலைய நம்ம கையால போட்டாலே அது ஒரு தனி சந்தோஷம்தான். இதே மாதிரி நாலா பக்கமும் வச்சுட்டு சென்டர்ல ஒரு ரோஸை வச்சு அமுத்திடுங்க. நான் பண்ற மாதிரி அதே மாதிரி பண்ணீங்கன்னா உங்களோட மாலை சூப்பரா எக்கனாமியா நம்ம கைப்பட ரெடி ஆயிடுங்க.
சென்டர்ல அதே மாதிரி ஒண்ணு வச்சிருங்க. ரோஜா இதழோட காம்பு வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்குங்க. நீங்க வேணும்னா கொஞ்சம் எலசா இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. ஆனா கொஞ்சம் கெட்டியா இருந்தா ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா பாருங்க, பார்க்கவே பந்து போல அழகா இருக்கும். டோட்டலா ஒரு எட்டு பூ அளவுக்கு தாங்க வந்திருக்கு. நீங்க அஞ்சு பூ கூட வச்சுக்கலாம். நான் இடையில இடையில ரோஜா பூ வைக்காதனால ஒட்டுக்கா எட்டு வச்சிருக்கேன். நீங்க அஞ்சு அஞ்சா கோர்த்தீங்கன்னா கூட பாக்கறதுக்கு அழகாவே இருக்கும். இப்போ கீழே வரைக்கும் அது இழுத்துருங்க. சாமந்தி பூ கூட ரோஸ் சேரும் போது அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதே மாதிரி கண்டினியூஸா எல்லாமே நீங்க கோர்த்துட்டு வந்துருங்க. ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு இடையில நம்ம கோர்க்கும் போது முதல்ல ஸ்டார்டிங்ல பூவை கீழே பார்த்த மாதிரி வச்சிருந்தோம், அடுத்தது மேல பாக்குற மாதிரி வச்சிருக்கோங்க. அரை காம்பு உள்ள அரை காம்பு வெளியில. பூவோட சைஸ் மேக்சிமம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பதான் பாக்கறதுக்கு கடையில வாங்குற மாலை மாதிரியே இருக்கும். வெறும் பத்தே நிமிஷம் இருந்தா போதுங்க. சிம்பிளா ஈஸியா வீட்லயே மாலை கோத்தலாம். அதுவும் விசேஷ காலங்கள்ல மாலையோட ரேட் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. டபுள் the cost இருக்கிறதுனால மாலை வாங்குறதுக்கே யோசிக்கிறோம். ஆனா இந்த மாதிரி நம்ம கைப்பட பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாவும் இருக்கும், வாசனையும் சூப்பரா இருக்குங்க. நான் இடையில இடையில வேற எந்த பூவுமே சேர்க்கலங்க. கீழே செண்டு மல்லிக்கு மட்டும் ரோஸ் பிளான் பண்ணியிருக்கேன். ஃபுல்லா சாமங்கி மாறு மாலை. நான் இடையில இடையில எந்த பூவுமே கோர்க்கல. ஃபுல்லா சாமந்தி தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ரோஜா பூ. அதுக்கப்புறம் குஞ்சம் மட்டும்தான் ரோஜாவும் கொஞ்சம் கிரீன் கலர் பூக்கு எனக்கு பேரு தெரியல. இதெல்லாமே மிக்சிங் வந்து குஞ்சமா அது பிளான் பண்ணி வச்சிருந்தேன். ஃபுல்லா சாமங்கி போடும்போது மஞ்சள் கலர்ல மங்களகரமா அவ்வளோ சூப்பரா இருந்ததுங்க. சின்ன வயசுல அடிக்கடி பூ கோர்ப்போம்ல, அதே மெத்தட் தான். ஆனா நீங்க காம்பை வெளியில தள்ளி கோர்க்கும் போது மாலை மாதிரி பினிஷிங் இருக்கும். நூல் மட்டும் மறந்துடாதீங்க. பைண்டிங் நூலுன்னு கடைகள்ல கேட்டா ஈஸியாவே கிடைக்கும். மூணு இன்ச் ஊசி எடுத்தீங்கனாலே போதுங்க. பூ கோர்க்கறதுக்கு ரொம்பவே வசதியா இருக்கும். ஒரு ரோ முடிஞ்ச உடனே அடுத்த ரோவை இதே மாதிரி பண்ணுங்க. ரெண்டு பக்கமுமே ஈக்குவலா பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நான் செகண்ட் ரோவை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இதே மாதிரி நீங்க பண்ணி கடைசியில ஒரு ஸ்டாப்பர் மட்டும் வச்சிருங்க. அதாங்க அந்த ரோஜா காம்பை மட்டும் வச்சுட்டீங்கன்னா பூ வெளியில வராம இருக்கும். கொஞ்சம் நூலை மட்டும் தள்ளி கட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம முடி போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். என்னடா சின்னதா இருக்கேன்னு நினைக்காதீங்க. நம்ம ஜாயின் பண்ணும்போது அது பெருசா இருக்கும். வலது பக்கம் செஞ்சு முடிச்சிட்டோம். இடது பக்கம் அரைவாசியே முடிஞ்சிருச்சு. வெறும் பத்தே நிமிஷம் தாங்க டைம் எடுத்தது. அவ்வளவுதான். பூ ஃப்ரெஷ்ஷா இருந்தாலே போதும், மாலை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நம்ம பையன் வேற அங்க இங்கன்னு பசிக்க ஆடிட்டே இருக்கான். இந்த மாலை கட்டுறதுக்கு ஈவினிங்ல தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். அதனாலதான் டைம் போறதே தெரியல. ஆனா ஒரு பத்து நிமிஷத்துலயே சட்டுன்னு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த கிரீன் கலருக்கு எனக்கு பேர் தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. மேக்சிமம் இந்த ரிசப்ஷன் மாலை, கல்யாண மாலைக்கெல்லாம் இந்த கிரீன் கலர்ல ஒரு பூ, ஒரு இலை இருக்குல்ல, அது போடுவாங்க.
இதை நீங்க இடையில வச்சு கட்டும்போது பார்க்க அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. நான் குஞ்சத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்றேன். நல்லா எல்லா சைட்ல இருந்தும் நல்லா கிள்ளி விட்டுட்டு அந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா மடிச்சுட்டு பூக்கு போடுற நாட் மாதிரியே போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாதா நாட்டாவும் போட்டுக்கலாம். நான் சாதா நாட் தான் போடுறேன். ஏன்னா நான் மூணே பீஸ் தான் எடுக்க போறேன். நல்லா டைட்டா அது ரிமூவ் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. நாட் வந்து டைட்டா இருந்தா எதுவுமே கழண்டு வராதுங்க. இந்த மெத்தட்ல நீங்க பண்ணும்போது கடைகள்ல நார் மாலையெல்லாம் கோர்க்குறாங்கல்ல, அதே மாதிரி தாங்க இருக்கும். ஆனா நம்ம நூல்ல தான் கோத்துருக்கோங்கன்னு யாருக்குமே தெரியாதுங்க. அவ்வளோ சிம்பிளா ஈஸியா ஃபினிஷிங் அதே மாதிரி இருக்கும். நாட் மட்டும் கொஞ்சம் டைட்டா போட்டுக்கணும். இது ஒரு பெரிய வேலையே இல்லைங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். பாருங்க, இந்த மாதிரி மூணு மட்டும் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் இந்த கிரீன் கலர் புல்லு மாதிரி இருக்குல்ல அந்த பூவை வைக்கிறேன். இடையில ஒரு ரோஸ் வைக்கிறேன். அதே மாதிரி அஞ்சு பூவை வந்து சுத்தி பந்து போல வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்க வைக்கும் போது அந்த சென்டர் கொஞ்சம் வந்து ரொம்ப அட்ராக்டிவா தெரியும். நம்ம எல்லா இடத்துலயுமே ரோஸ் கொஞ்சம் கம்மியா வச்சிருக்கனால குஞ்சத்துக்கு மட்டும் ரெண்டு ரோவா வச்சா பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவே இருக்கும். அதே மாதிரி ரோஜா காம்ப அடியில வச்சிருங்க. அந்த புல்லு மாதிரி இருக்குல்ல பூ, எனக்கு பேர் தெரியல, அதை வந்து ரெண்டு வச்சுட்டு அதே மாதிரி சாமங்கி பூ ஆறுன்னு வைங்க. பாக்கறக்கே பந்து போல சூப்பரா இருக்குங்க. இது நம்ம விருப்பம் போல எச்சு மிச்சா இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்கும். இப்ப கீழ் பகுதியில நம்ம கொஞ்சம் நூல் விட்டோம்ல, அதை டைட்டா முடி போட்டுட்டு ஒரு முடி போட்டுட்டு அந்த குஞ்சத்தை சென்டர்ல வச்சு நல்லா இழுத்து கட்டுங்க. பாக்கறதுக்கு கடையில வாங்குற மாலை மாதிரியே அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இந்த முடியை மட்டும் மறக்காம டைட்டா போட்டுருங்க. ஏன்னா முடி கழண்டுருச்சு அப்படின்னா மாலை கழண்டு வந்துரும். மாலையில இருந்து பூ வெளியில வராம இருக்கிறதுக்கு நம்ம அடியில வந்து ரோஜா இதழோட காம்பு வச்சிருக்கோம். நீங்க டைட்டா மட்டும் கட்டினா போதுங்க. கடைகள்ல வாங்குற மாலை மாதிரியே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியா பத்தே நிமிஷத்துல கட்டி முடிச்சிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் subscribe பண்ணிடுங்க. அதிக காசு கொடுத்து வெளியில வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தா இருந்தா ஸ்கிப் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த மாலையில எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன். யாருக்காச்சும் யூஸ் ஆகும். உங்களுக்கு யூஸ் ஆயிடுச்சுன்னா யாருக்காச்சும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.